வணக்கம் நண்பர்களே, இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் வழக்கம் போல் என்னுடைய நாள் வந்து four thirty five o'clock அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிடும். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு தான், அஞ்சு மணி போல தான் எழுந்திருந்தேன். எப்பவுமே நம்ம வீட்டில் எழுந்ததுமே வெங்கடேஷ சுப்ரபாதம் கேட்கும். ஸோ அதை தொடர்ந்து நம்ம வீட்டு வாசலில் இன்னைக்கு டியூஸ்டே அப்படிங்கிறதால ஷட்கோண கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முதல் வேலையாக வந்து இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சிருந்தேன். எப்பவுமே டியூஸ்டே டியூஸ்டே நான் இதை வந்து செய்வேன். மோஸ்ட்லி பாலபிஷேகம் தான் முருகப்பெருமானுக்கு செய்யறது உண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த செவ்வாய் ஹோரையில பூஜை செய்யறது அப்படிங்கிறது நம்ம வந்து வேண்டிட்டு செய்யலாம். இல்லை பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஹோரையில நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. அதே போல வெள்ளிக்கிழமையும் உகந்த நாள் தான். இதை தவிர்த்து கிருத்திகை சஷ்டியில வழிபாடு செய்யறது உண்டு. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்திலேயே பூஜை முடிச்சிருந்தேன். விளாக்ல பார்க்கலாம். பாய்.